இருந்து அதிகமான பணத்தினை மாணவர்களுக்கும் பாடசாலையில் தனியான கட்டடங்கள் அமைத்து கொடுப்பதற்குமான பணத்தினை வழங்கிக் கொண்டிருந்த கோபிகிருஷ்ணா அண்ணாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவ்வாறு சமூக வலைத்தளங்களில் கேள்விப்பட்ட அந்த நபர் பெருமைக்காகவோ அல்லது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ இந்த செயற்பாடுகளை செய்யவில்லை. எமது சமூகம் இனமத பேதமின்றி கல்வியை கற்பதற்காக இடர்படுகின்ற மாணவர்களை சரியாக இனங்கண்டு அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தன்னால் இயன்ற அந்த உதவியை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இப்போது பேசியதற்கு இணங்க 50,000 கோப்பிகளை இலங்கையிலே வாழ்கின்ற பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு சென்று 10,000 மாணவர்களுக்கு இதனை பகிர்ந்தளிக்கின்ற நிகழ்வில் எமது பாடசாலையும் எமது கோரிக்கையை ஏற்று இந்த மாணவர்களின் கற்றல் வளர்ச்சிக்காக இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்கு கோபிகிருஷ்ணா அண்ணா அவர்களுக்கும் அவரோடு இணைந்த சமூக சேவையை செய்து கொண்டிருக்கின்ற குளோபல் வின்ஸ் அணியினருக்கும் எமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரம் கோபிகிருஷ்ணா அண்ணா அவர்கள் யூகேயில் வசித்துக் கொண்டிருந்தாலும் தன்னுடைய கிராமத்தின் பெயரையும் தன்னுடைய குடும்பம் சார்ந்த பெயரையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றார். பெரிய கல்லாரை வசிப்பிடம் பிறப்பிடமாக கொண்டவர். அவருடைய தந்தை அல்லது தாய் அவரை எவ்வாறு வழிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது இவ்வாறான செயற்பாடுகளின் மூலம் கிடைக்கப்படுகின்ற ஒரு செய்தியாக அமைகின்றது. எவ்வாறுதான் பணம் இருந்தாலும் அளவுக்கு மீறிய பணத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் இருந்தாலும் அதனை இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த மனப்பாங்கு அவரிடத்திலே வர வேண்டுமாக இருந்தால் அவரை அவருடைய தாய் தந்தையரும் மிகச் சிறப்பாக வழிகாட்டி அவரை வளர்த்திருக்கின்றார்கள் என்று கூற வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் கோபிகிருஷ்ணா அவர்களுக்கும் அவரை ஈன்றெடுத்து இவ்வாறான ஒரு மனப்பாங்குள்ள ஒரு மனிதராக வளர்த்தெடுத்த அவருடைய பெற்றோருக்கும் அவருடைய துணைவியார்களுக்கும் இந்நேரத்தில் எமது பாடசாலை சமூகம் சார்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு.
முதல்ல வந்து எங்களோட நிலைமை வந்து கருத்தில் கொண்டு வந்து இப்போ நாங்கள் இப்போ அடுத்தது வந்து ஒரு புது கிளாஸ் வந்து போக போகிறோம். அதுக்காக வந்து எங்களோட நிலைமையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களோட இந்த நிலையை கருத்தில் கொண்டு குளோபல் வின் ஹெல்ப் வந்து எங்களுக்கு வந்து உதவி செஞ்சதுக்கு நன்றி. அது தொடர்ந்து நிறைய வந்து மாணவர் இருக்காங்க, அவங்களோட படிப்பை வந்து கருத்தில் கொண்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. உண்மையிலே வந்து மக்கள் சேவை தான் மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் வந்து உங்களுக்கு சொல்லலாம். நன்றி.